மூட்டை பூச்சியை கொல்ற நவீன மிஷின் மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல, இந்த வெண்ணெய் எடுக்கிறதுக்காக எதையாவது ஒன்று வாங்கி வச்சிருக்கலான்னு பல நாள் யோசனை பண்ணியிருக்கேன். நெய் கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறதா இல்லை இந்த வெண்ணெய் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் கிச்சனையும் அந்த மிக்ஸி ஜாரையும் எப்படா க்ளீன் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு வருத்தப்படுறதான்னு தெரியாத அளவுக்கு வெண்ணெய் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் அவ்வளோ க்ளீனிங் ப்ராசஸ் இருக்கும். மிக்ஸி ஜார் இல்லாமல் எப்படா நம்ம வெண்ணெய் எடுக்கிறதுன்னு மனசுக்குள்ளே தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். இந்த இன்ஸ்டாகிராமுக்கு எப்படி தான் தெரிஞ்சதுன்னு தெரியல. இந்த சந்திரமுகி படத்தில் வர ரஜினி சார் கேரக்டர் மாதிரி மனசில் உள்ளதை அப்படியே வந்து சொல்கிறாரு அப்படின்னு சொல்லாமல் எனக்கு வீடியோவாகவே காமிச்சிருச்சு. ஆனால் இந்த இன்ஸ்டாகிராம் பண்ண தப்பு என்னென்னா, எனக்கு ஹிந்தி தெரியுமானே தெரியாமல் எனக்கு ஒரே ஹிந்தி வீடியோவாக போட்டு காட்டி எனக்கு என்ன பண்ணுறாங்கன்னே புரியாத அளவுக்கு அந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தேன். சரி, நமக்கு தான் பணம் தான் வருதுல்ல, இதை வச்சு நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். ஃப்ரீசரில் இருக்க பாலாடையை ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் வெளியில் எடுத்து வச்சதுக்கப்புறம் கட்டி இல்லாமல் கலக்கி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை அடுப்பில் வச்சு அப்படியே சூடு காட்ட நெய் வந்து மேலே வர மாதிரி இருக்கும். அந்த சூடுபடுத்தின பாலாடை வந்து அப்படியே ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் விட்டுட்டு நைட் எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே அப்படியே வந்து வச்சுட்டேன். நான் பார்த்த வீடியோஸ்லலாம் அந்த ஹீட் வந்து குறைஞ்சதுக்கப்புறம் நடுவில் வந்து ஒரு டம்ளர் மாதிரி ஒன்று வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து வச்சாங்க. அந்த மாதிரி எதுவும் செய்யாமல் பாத்திரத்தை அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு அடுத்த நாள் வந்து அந்த கரண்டியை ஹீட் பண்ணி அப்படியே ஒரு குழி வந்து எடுத்துக்கிட்டேன். ஏன்னா எக்ஸ்ட்ரா வாட்டர்லாம் வெளியே வரதுக்காக தான். இந்த எக்ஸ்ட்ரா வாட்டரையும் வந்து வேஸ்ட் பண்ணாமல் கொஞ்சமாக லெமன் ஜூஸ் மட்டும் பிழிஞ்சு விட்டோம்னா நம்மளுக்கு பன்னீர் வந்து ரெடி ஆயிரும்னு அந்த வீடியோவில் காமிச்சதை நான் செஞ்சு பார்த்ததுக்கப்புறம் தான் நம்பவே ஆரம்பித்தேன். கிட்டத்தட்ட ஒரு 2 மாதமாக கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச பாலாடை வந்து ஒரு வீடியோ பார்த்துட்டு நம்ம டெஸ்ட் பண்ணுறோமே, அது வந்து எவ்வளோ கரெக்டாக வரப்போகுதுன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிக்கிட்டே தான் பண்ணிட்டு இருந்தேன். பன்னீர் ஒரு அரை கிலோவும் நெய் ஒரு அரை கிலோவும் கிடச்சிது. அந்த பன்னீரே வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் அதில் கொஞ்சம் கிரேவி மாதிரி செஞ்சு பன்னீர் தோசையும் போட்டு சாப்பிட்டாச்சு.